அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாற்று மத சொந்தங்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. அதிகமாக இதை வந்து மாற்று மத சொந்தங்கள் பார்ப்பீங்க. இந்த வீடியோ வந்து எதற்காக நம்ம போடுறோம் அப்படின்னாக்க, அதாவது தேவகோட்டையில் உள்ள ஒரு இஸ்லாமிய பெண்மணி, புருக்கா போட்ட ஒரு பெண்மணி, முஸ்லீம் பெண்மணி, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, காரைக்குடியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சாமி ஆடுறாங்க. சாமி ஆடுற மாதிரி ஒரு வீடியோ வந்து வைரலாக பரவுது. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன, ஏன் அவங்க அப்படி ஆடினாங்க அப்படிங்கிற விஷயத்தை விளக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. இது யாருடைய மனதையும் புண்படுத்த அல்ல, யாருடைய மதத்தையும் இழிவுபடுத்த கிடையாது. உண்மை நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். இது பொதுவாகவே வந்து இந்து சொந்தங்கள் வந்து இது போன்ற கோயில்களில் சாமி ஆடுவாங்க, அதை நம்ம எதுவுமே சொல்ல மாட்டோம். இது அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய நம்பிக்கையில் நம்ம தலையிடக்கூடாது. விமர்சனம் என்பது வேறு, விளக்கங்கள் கொடுப்பது என்பது வேறு. ஆனால் ஒரு இஸ்லாமிய பெண்மணின்னு போட்டு பரவும் போது என்ன ஆகுது அப்படின்னா, இஸ்லாத்திற்கும் கெட்ட பேர் ஏற்படுது. அதே போன்று வந்து இஸ்லாத்தை அறியாத மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா இதை விமர்சனம் பண்றாங்க. இப்படி இருக்கும்போது அதனுடைய விளக்கத்தை நம்ம கொடுக்குறோம். கண்டிப்பாக இந்த விளக்கம் உங்களுக்கு பயன்பெறும் என்று நான் நினைக்கிறேன். இந்த விளக்கத்தை வந்து நான் கொடுக்கறதை விட சாமியார் கொடுத்தா நல்லா இருக்கும்ல. திருமலைபதி சுவாமிகள் வந்து இது சார்ந்த விளக்கங்கள் கொடுப்பாங்க. அவர் வந்து ஒரு இஸ்லாமியர் கிடையாது. இந்த சாமி ஆடுறது சம்பந்தமா அந்த வீடியோ இதோட இணைத்து விடுவோம், அதையும் நீங்க பாருங்க.
அம்மன் உருவத்தில் பலர் உருவாகி அம்மனாக வலம் வருகிறார்களே.
யாருமே அம்மனா ஆயிட முடியாது. இது வந்து அம்மனா ஆடுறது, பேய் ஆடுறது, சாமி ஆடுறதுலாம் இது ஒரு நோய், ஹிஸ்டரியா நோய், நரம்பு ட்ரபிள். இது அம்மன் வந்து யார் மேலேயாவது இறங்கிடுவாங்களா? அம்மன் வந்து யார் மேலேயாவது இறங்குனா அந்த குடும்பம் கஷ்டப்படுமா? அந்த குடும்பத்துல சாவு நடக்குமா? அம்மனே இருக்குத. இதெல்லாம் யோசிக்கிறது இல்லை மக்கள். யோசிக்காமையே போய் ஏமாந்து போய் அதுங்காலில் ஊந்துக்குன்னு இதுங்காலில் ஊந்துக்குன்னு அதுகிட்ட போய் கேள்வி கேட்டுக்குன்னு உட்காந்துக்கிறாங்க. அறியாமை. மக்களுக்கு இன்னும் சரியான தெளிவு இல்லைன்னு அர்த்தம். எது தெய்வம்? தெய்வத்துக்கும் இதுக்கும் ஏதாவது சம்பந்தங்கதா? இது மனித உடலாச்சே, இந்த மனித உடல்ல எப்படி தெய்வம் வந்து ஆடும் அப்படின்னு அவங்க யோசிக்கணும். அதை யோசிக்கிறது இல்லை. அதனுடைய பலனை அவங்களே அனுபவிப்பாங்க பின்னாடி. இப்ப தெரியாது. அது ஆடும்போது நல்லா தான் இருக்கும். நாலு பேருக்கு பார்க்கறாங்க, நாலு பேருக்கு வணங்குறாங்க நம்மளன்ட்டு. ஆனா பின்னாடி நரக வேதனைக்கு உள்ளாக்கிடும் அது.
ஏதாச்சும் மத்தாள சத்தம் காட்டினாவோ,
ஜோரா பேசுங்க.
மத்தாள சத்தம் கேட்டவ உடனே வந்து அருள் வந்து ஆடுற மாதிரி இருக்குதுங்க.
நரம்பு ட்ரபிள் அது.
நரம்பு ட்ரபிள்.
நரசு வீக் ஆகி போச்சுன்னா அது மாதிரி வரும். பொம்பளைங்க கூட ஆடுவாங்க.
சரி.
பொம்பளைங்க எல்லாம் சாமி ஆடுறாங்கல்ல?
ஆமா.
அது சாமி வந்து மனுஷன் மேல வந்து ஆடுமா?
ம்.
சாமி நான் அவ்வளவு சீப்பான பொருளா?
சரி.
நகங்கள்லாம் சுருண்டு போய் தலைமுடி தரையில போய்க்குது.
சரி.
கடவுளை தேடுறான். அவனுக்கே காட்சி தராத கடவுள் பக்கத்து வீட்டுக்காரன் ஏமாந்து வாய் தோண்ட மண்ணு கொட்டுறவா மனுஷங்கிட்ட போய் கடவுள் வந்து ஆடுவானா? அது ஒரு நோய்.
சரி.
அதே போன்று வந்து சிவபாலன், அவர் வந்து ஒரு மருத்துவர், அவரும் இஸ்லாமியர் கிடையாது.
இவர் வந்து அறிவியல் பூர்வமாக அறிவுபூர்வமாக விளக்குவார். கேள்வி மிஸ்டர் ஜிகேங்கிற சேனலில் அவர் வந்து கேள்வி கேட்பார். கேள்வி கேட்கும்போது இவர் அழகிய முறையில் விளக்குவார். இது வந்து ஒரு மனநோய் தான், இது வந்து குடும்ப பிரச்சனை, ஸ்ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி ப்ரெஷரு, இந்த மாதிரியாக உள்ள ஆட்கள் வந்து நரம்பு பாதிக்கப்பட்டது தான் இது. ஹிஸ்டீரியான்னு சொல்லக்கூடிய ஒரு நோய், மல்டிபிள் டிசார்டர் என்று அந்நியன் படத்தில் மாறி மாறி வரக்கூடிய அது ஒரு நோய். அது 300 விதமான ரசாயன மாற்றங்களை மூளையில் ஏற்படுத்துகிறது. ஏற்படுத்தும் போது தன்னை அறியாமல் அப்படி நடப்பாங்க. ரெண்டாவது வந்து அது வந்து தெளிஞ்ச பிறகு அவங்களுக்கு ஒரு ஃப்ரெஷ் மைண்ட் மாதிரி இருக்கும். இது வந்து மூளை பிரச்சனை தானே தவிர, மண்டையில் கோளாறே தவிர மற்றபடி சாமிலாம் உள்ளெல்லாம் வராது என்று சொல்லி அவர் இந்து சகோதரர் தான். அவரும் எய்த்தியஸ்ட் கிடையாது, ஒரு இறை நம்பிக்கையாளர். அவர் வந்து இது சம்மந்தம் விளக்குறாரு. இது உள்ளே போட்டோம்னா காப்பி ரைட்டிங் ஆயிருங்கிறதுக்காக தான் அவருடைய ஃபோட்டோ போட்டு விளக்குறோம். கூடுதலாக அந்த சேனலில் உள்ளே போய் நம்ம தலைப்பை போடுறோம். அந்த தலைப்புக்கு நீங்கள் அடிச்சிங்கன்னாங்க அப்படியே உங்களுக்கு எல்லாமே எடுத்து கொடுத்துரும். அவங்களுடைய நேரடி நேர்காணல் வந்து ஃபுல்லாகவே அதில் இருக்கும். அதில் நீங்கள் இன்ஷால்லா பார்த்துக்குங்க. இதை வந்து BJP காரன் எடுத்து பரப்புகிறான், இது உண்மை அப்படிங்கிற மாதிரி இதை பரப்புகிறான். இப்போ BJP காரன் வந்து பரப்பும் போது இப்போ பாருங்கள், இஸ்லாமிய சமூகம் வந்து நீங்கள் வந்து அறியாமையின் காரணமாக இஸ்லாத்தை தெரியாத காரணத்தினால செய்யக்கூடிய ஒரு தவறு BJP காரனுக்கு ஒரு என்ன ஆகி போகுது, மைல்கல்லாக போகுது. இதை பரப்புகிறான். இதை விளக்கி சொல்கிறதுக்குள்ளாட்டி நமக்கு பெரும்பாடாகி போகுது. ஏன்னா மாற்று மத சகோதரருடைய உள்ளங்களில் வந்து நம்ம புண்படாத வகையில் விளக்கணும். ஒரு மாற்று மத சகோதரரை பதிவு போட்டிருக்காரு, அதை பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ மனசு புண்படாமல் அழகாக விளக்கிருக்கே அப்படிங்கிற இதையும் சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த மாதிரி நம்ம அவங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா எதாவது ஒன்று சொன்னோம்னா ஏன் அவங்க பேசின கருத்தை எடுத்து போடுறோம்னா இவங்க வந்து நம்ம பேசினோம்னாக்கா ட்விஸ்ட் பண்ணி விட்ருவாங்க. ட்விஸ்ட் பண்ணி விட்டு ஒரு மத கலவரம் மாதிரி வேண்டுமென்றே ஆக்கி விடுவார்கள். அதற்காகத்தான் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்தந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் சொன்ன கருத்தையே எடுத்து நம்ம இதில் போட்டிருக்கிறோம்.
அதற்கு பிறகு இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்கிறது அப்படிங்கிறதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் லாத்த சுப்பு, பிற மத கடவுள்களை நீங்கள் ஏசாதீர்கள், திட்டாதீர்கள். எடுத்து சொல்றது வேற, திட்டுறது அந்த மாதிரி செய்யறது வேற. இது வந்து இஸ்லாமே தடை செய்யுது, பிற மத கடவுள்களை வந்து திட்டாதீங்க. போர், அதாவது ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டுக்கும் போர் நடக்குது. அப்படி போர் புரியக்கூடிய நேரங்களில் கூட வழிபாட்டு தலங்களை இடிக்கக்கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. அதே போன்று என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து எங்களுக்கு கட்டளையிடுறாங்க. அதே போன்று என்ன அப்படின்னு சொல்லி சொன்னாக்க, அந்த மத குருமார்களை கொல்லக்கூடாது, குழந்தைகளை கொல்லக்கூடாது, முதியவர்களை கொல்லக்கூடாது. இந்த லிஸ்ட்ல வந்து பிரதானமாக அந்த வழிபாட்டு தலங்கள் அதை இடிக்கக்கூடாது. அந்த மதத்தை வந்து பிரச்சாரம் பண்ணி போதனை செய்கிறாங்கல்ல அவங்களையும் கொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு பிற மதத்தவர்கிட்ட வந்து எந்த அளவுக்கு நல்லிணக்கத்தை வந்து பேணணுங்கிறத இஸ்லாம் இன்னும் நிறைய விஷயங்கள்ல சொல்லுது. குறிப்பாக இந்த விஷயத்துல சொல்லுது. ஆகையால இதை வந்து நம்ம விமர்சனம் பண்றதுக்காக நம்ம சொல்லலை. இது வந்து இஸ்லாம்ங்கிற அந்த பேரோட அது பரவுது. ஒரு புர்கா போட்ட பெண்மணி அந்த மாதிரி செய்யறதுனால அதுக்கு ஏன்னா நிறைய நேரங்கள்ல சாமி ஆடி இருப்பாங்கல்ல, அப்படின்னு நம்ம எந்த விமர்சனமே பண்ணலை, எதையுமே நம்ம சொல்ல மாட்டோம். இது குரூப்புகள்லாம் பரவும், கோயில் திருவிழாக்கள் வந்து எல்லா குரூப்புகள்லையும் வரும், அது சார்ந்த விஷயங்கள் பரவும், நம்ம எதுவுமே சொல்ல மாட்டோம். இது சார்ந்து வரும்போது நம்ம இந்த விளக்கத்தை நம்ம கொடுக்க வேண்டியிருக்கு. அப்போ பொதுவாக இது வந்து ஒரு நோய், இது வந்து ஒரு நரம்பு தளர்ச்சி, இது வந்து ஹிஸ்டீரியா என்று சொல்லக்கூடிய ஒரு நோய், இது வந்து மல்டிபிள் டிசார்டர். அந்நியன் படத்தில் விக்ரமுக்கு வரும்ல, மாறி மாறி அம்பியாக அந்நியனாக ரெமோவாக மாறுவார்ல, இந்த மாதிரியாக மாறி மாறி வர்றது அது ஒரு விதமான ஒரு நோய், மூளையில் ஏற்படக்கூடிய நரம்பு சம்பந்தமான உள்ள ஒரு பிரச்சனை. கடவுளுங்கிறது வந்து சாமி வந்து ஒரு அமைதியாக ஒரு விஷயத்தை போதிக்கக்கூடியது தானே தவிர இந்த மாதிரி ஆட்டம் போடக்கூடியது, ஆட்டம் போடுற ஆளுக கிடையாது அப்படின்னு சொல்லி அவரே விளக்குறாரு. யார்? சாமியாரே விளக்குறாரு சாமி வர்றதை பற்றி, நம்ம விளக்கலை. இதுதான் நிதர்சனமான உண்மை. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் குலுஹு அல்லாஹு அஹத். ஏன்னா இறைவன் உள்ள வர்றது தானே, இறைவன் இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இஸ்லாம் சொல்லக்கூடிய இறைவன் இப்படிலாம் வந்து இஸ்லாமியர்கள் மத்தியில் உள்ள வருவாராண்டாக்கா கிடையாது. இறைவன் ஒருவனே, அல்லாஹு சமத், அவன் எத்தேவையும் மற்றவன், வரணும்னு தேவை கிடையாது. உங்களுடைய தேவைகளை இறைவன் பூர்த்தி செஞ்சிருவார். லம் எலித் வலம் யூலத், அவன் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக எதுவும் இல்லை. அப்போ இறைவனுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. உள்ளே வந்துட்டா இவங்க இறைவன் ஆய்வார்ல, இப்போ அந்த புர்கா போட்ட பெண்மணி வந்து இறைவன் ஆய்வார். அப்போ இஸ்லாம் வந்து அந்த உள்ளே வர்றது வெளியில் போகிறது அதெல்லாம் இஸ்லாம் வந்து டோட்டலாக வந்து மறுக்குது. இப்படிலாம் இறைவன் உள்ளே வரமாட்டார். இறைவன் அன்பையும் சாந்தியும் சமாதானத்தையும் போதிக்கக்கூடியவர், இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர். இறைவன் வந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து அருள் புரியக்கூடியவர். இப்படி இறைவனுக்கென்று பல விளக்கங்கள் பல இலக்கணங்கள் இருக்கிறது. கூடுதலாக உங்களுக்கு தேவைப்படுங்கிறவங்க திருமறை குரானை நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா நாங்கள் அன்பளிப்பாக தர்றோம். பார்த்து தெரிஞ்சு புரிந்து நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்கு தான். இதை கூட நீங்கள் ஏன் பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சுங்க அப்படின்னா, இது நல்லிணக்கத்தோடு வாழ்வதற்கு, ஒருவர் இன்னொரு மதத்தை பற்றி தெரிந்து கொள்வதற்கு புரிந்து கொள்வதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த விஷயத்தை, இந்த செய்தியை நாம் உங்களுக்கு சொல்கிறோம். இதை புரிந்து கொண்டு நல்லிணக்கத்தோடு வாழக்கூடிய மக்களாக உங்களையும் நம்மையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.